இந்திய அரசே, இந்திய அரசே, மண்டியிடாதே, மண்டியிடாதே, மத வெறிக்கு மண்டியிடாதே. இந்திய அரசே, இந்திய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. விடுதலை போரில் ரத்தம் சிந்தினோம், வெள்ளையனை விரட்டி அடித்தோம், உயிரை கொடுத்த சமுதாயம் வீண் பழியை சுமப்பதா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இறைவன் ஒருவனே எங்கள் கொள்கை, முகமது நபியே எங்கள் தூதர். மத்திய அரசே, மத்திய அரசே, நீதி வேண்டும், நீதி வேண்டும், முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும். பொய் வழக்கில் கைது செய்து விடுதலையான முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். வயசும் போச்சு, வாலிபம் போச்சு, எங்கள் குடும்பம் நிர்கதியாச்சு, பொய் வழக்கும் பொய்த்து போச்சு, அதனால் வாழ்க்கையை தொலைஞ்சு போச்சு. இந்தியாவே, இந்தியாவே, இதுதான் உந்தன் நீதியா? முஸ்லிம்கள் என்றாலே புறக்கணிக்கப்பட்ட ஜாதியா? போராடுவோம், போராடுவோம், இறுதி மூச்சு உள்ளவரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், நியாய தீர்ப்பு கிடைக்கும் வரை. நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமுதாய ஒற்றுமை ஓங்கட்டும், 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 சமுதாய ஒற்றுமை ஓங்கட்டும். போடாதே, போடாதே, அப்பாவி முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கு போடாதே, சுமத்தாதே, சுமத்தாதே, வீண் பழியை சுமத்தாதே. அப்பாவி முஸ்லிம்கள் மீது வீண் பழியை சுமத்தாதே. ஹைதராபாத் குண்டு வெடிப்புக்கு யார் காரணம் தெரியாதா? மாலேகான் குண்டு வெடிப்புக்கு யார் காரணம் தெரியாதா? அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்புக்கு யார் காரணம் தெரியாதா? சம்ஜாதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் வெடிகுண்டு வைத்தது யார் தெரியாதா?
மத்திய அரசே தெரியாதா? காவல்துறை தெரியாதா? புலனாய்வுத்துறையே தெரியாதா? தடை செய், தடை செய். குண்டு வைத்த பயங்கரவாதியை, சங் பரிவார அமைப்புகளை தடை செய், தடை செய். இந்திய அரசு, இந்திய அரசு, மண்டியிடாதே, மண்டியிடாதே.
மண்டியிடாதே, மண்டியிடாதே.
மத வெறிக்கு மண்டியிடாதே.
மதவெறிக்கு மண்டியிடாதே.
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசே, இந்திய அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. விடுதலை போரில் ரத்தம் சிந்தினோம், வெள்ளையர்களை விரட்டி அடித்தோம். உயிரை கொடுத்த சமுதாயம் வீண் பழியை சுமப்பதா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
உடனே முஸ்லிம்கள் தான் அதை செய்தார்கள் என்று நூற்றுக்கணக்கான அப்பாவி இளைஞர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகின்றனர். சிறையில் அடைக்கப்பட்ட இந்த அப்பாவிகள் 2 வருடமோ 3 வருடமோ 5 வருடமோ 10 வருடமோ சிறையில் இருக்கும் பொழுது நீதிமன்றத்தின் மூலம் இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்யப்படுகின்றனர். அவ்வாறு தங்கள் வாழ்க்கையே சிறைவாசத்திலே வீணாக்கிய இவர்களுடைய வாழ்க்கை விடுதலையான பின்பு இவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது, இவர்களுடைய குடும்பம் நிர்கதியாக்கப்படுகிறது. எனவே மத்திய மாநில அரசுகள் இந்த குண்டுவெடிப்புகளை நிகழ்த்துகின்ற சங் பரிவார் இயக்கங்கள் மீது கண்காணிப்பு வைத்து குண்டுவெடிப்புகளை நிகழ்த்திவிட்டு முஸ்லிம்கள் மீது பழி போட்டு அரசியல் ஆதாயம் தேடிக்கொள்ள முயற்சிக்கும் RSS, BJP போன்ற சார்புடைய இந்த இந்துத்துவ இயக்கங்கள் மீது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து இவர்களை தடை செய்வதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜனநாயக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, அப்பாவி முஸ்லிம்கள் பொய் வழக்கில் கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த கோரியும், அவர்களுக்கு சிறைவாசம் அனுபவித்த பொய் வழக்கிலே சிறைவாசம் அனுபவித்த அவர்களுக்கு உரிய நஷ்டஈடு வழங்க கோரியும், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்றும் ஜனநாயக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோரிக்கை விடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஹாஜா மொய்தீன், பொதுச் செயலாளர், ஜனநாயக முஸ்லிம்.
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர். ஓங்கட்டும் ஓங்கட்டும் சமுதாய ஒற்றுமை ஓங்கட்டும். கொள்கை முகமது நபியே எங்கள் தூதர்.
இறைவன் ஒருவனே எங்கள் கொள்கை. முகமது நபியே எங்கள் தூதர்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசே, மத்திய அரசே, நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும்.
முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும்.
பொய் வழக்கில் கைது செய்த
பொய் வழக்கில் கைது செய்த
விடுதலையான முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
விடுதலையான முஸ்லிம்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வயசும் போச்சு, வாலிபம் போச்சு,
வயசும் போச்சு, வாலிபம் போச்சு,
எங்கள் குடும்பம் நிர்கதியாச்சு.
எங்கள் குடும்பம் நிர்கதி ஆச்சு.
பொய் வழக்கும் போட்டு போச்சு,
பொய் வழக்கு போட்டு போச்சு,
ஆனால் வாழ்க்கையே தொலைந்து போச்சு.
ஆனால் வார்த்தையை தெளிந்து போச்சு.
இந்தியாவே, இந்தியாவே,
இந்தியாவே, இந்தியாவே, இதுதான் உங்கள் நீதியா?
இதுதான் உங்கள் நீதியா? முஸ்லிம்கள் என்றாலே
முஸ்லிம்கள் என்றாலே
புறக்கணிக்கப்பட்ட ஜாதியா?
புறக்கணிக்கப்பட்ட ஜாதியா?
போராடுவோம், போராடுவோம், இறுதி மூச்சு உள்ளவரை
போராடுவோம், போராடுவோம், இறுதி மூச்சு உள்ளவரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நியாயம் தீர்ப்பு கிடைக்கும் வரை
நியாய தீர்ப்பு கிடைக்கும் வரை
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
நாரே தக்பீர்.
வழக்கு இஸ்லாமிய சமுதாய மக்களின் மீது என்பதை காவல்துறையை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களுடைய நண்பர்கள். நீங்கள் இந்திய தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு கெடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய பாதுகாவலர்களாக தமிழ்நாட்டிலே நியமிக்கப்பட்ட கண்ணியமான காவல்துறை அதிகாரிகளை உங்களை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாய மக்களை பொறுத்தவரையில் காவல்துறை எப்படி செயல்படுகின்றீர்கள் தெரியுமா? எனது அருமை இஸ்லாமிய சமுதாய மக்களை, சில மாதங்களுக்கு முன்பாக தமிழகத்திற்கு அத்துவானி என்கின்ற ஒரு தட்டுவாணி பயல் மதுரைக்கு ரத யாத்திரைக்காக வருகின்றான். மதுரைக்கு அவன் ரத யாத்திரை வருகின்ற போது அந்த பிஜேபி நிர்வாகத்தை சார்ந்தவர்களை பைப்பு வெடிகுண்டை வைக்கின்றார்கள். வைத்தவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையும் இப்படி மாறினால் எங்களுடைய நிலை என்ன? எனது அருமை காவல்துறை அதிகாரிகளே, இஸ்லாமிய சமுதாய மக்களை பொறுத்தவரையில் நீங்கள் நீதியாக நியாயமாக நடக்கவில்லை என்பதுதான் நான் சார்ந்திருக்கின்ற இந்திய இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக எனது நண்பர்களான காவல்துறை நண்பர்களுக்கு நான் கூறுகின்றேன். எங்களை பொறுத்தவரையில், இஸ்லாமிய சமுதாய மக்களை பொறுத்தவரையில் நீங்கள் நியாயமாக நடக்கவில்லை. நீங்கள் உடனடியாக எந்த பகுதியை குண்டு வைத்தாலும் அது இஸ்லாமிய சமுதாய மக்கள் தான் என்று சொல்லி எங்கள் மீது பழி போடுகின்றீர்களே. காவல்துறைகளே, உங்களை நாங்கள் நம்புகின்றோம். சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறை, சட்டத்தை மதிக்கக்கூடிய காவல்துறையை நாங்கள் கண்ணியத்தோடு மதிக்கின்றோம். எனது அருமை காவல்துறை அதிகாரிகளே, சரியான நீங்கள் குற்றத்தை சுமத்த வேண்டும். என் சமுதாய மக்கள் தவறு செய்யக்கூடிய மக்கள் அல்ல, சிலர் இருக்கின்றார்கள். தவறு செய்திருந்தால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. குற்றம் செய்தவன் இன்றைக்கு சிறையிலே வாடிக்கொண்டிருந்தால் நாங்கள் வீதியிலே நிற்கக்கூடிய அவசியமற்ற சமுதாயமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனது அருமை இஸ்லாமிய சமுதாய மக்களே, இந்த பகுதியை ஆங்காங்கே கூடியிருக்கின்ற மாற்று மத சகோதர சகோதரிகளே, காவல்துறை அதிகாரிகளே, முதல் முதலாக ஒன்றை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அந்த இடத்துக்கு என்னங்க வரும்? ஒரு விபத்து நடந்தால் உடனடியாக அரசாங்கத்தினுடைய 108 ஆம்புலன்ஸ் விரைந்து அங்க வரும். ஆம்புலன்ஸ் வருகின்ற போது அந்த ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய முதல் உதவி செய்யக்கூடிய டாக்டரும் டிரைவருடைய கண் பார்வையும் எவன் அடிபட்டு கிடக்கின்றான் அவனை நோக்கி தான் அவன் ஓடி வருவான். அதே போல்தான் எங்க குண்டு வெடித்தாலும் காவல்துறையினுடைய போக்கு எந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்று ஒரு ஆம்புலன்ஸ் வேன் விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவனை எப்படி விரைந்து ஓடி வருமோ அதே போல் தான் காவல்துறை எங்கே குண்டு வெடித்தாலும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்று சொல்லி ஓடி வருகின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளே, தமிழக அரசு ஆண்டு கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி ஜெயலலிதா அவர்களே, உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பொய் வழக்கு போடுவதை இஸ்லாமிய சமுதாய மக்கள் மீது போடுகின்ற பொய் வழக்கை நீங்கள் நிறுத்த வேண்டும். பொய் வழக்கு போட்டு நூற்றுக்கணக்கான என் இன சமுதாய சொந்தங்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் விடுவிக்க வேண்டும். அந்த குடும்பத்தாருக்கு நீங்கள் நிதி உதவியை வழங்க வேண்டும். இன்னும் ஒன்றை நான் கூறுகின்றேன். சமீபத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பாகிஸ்தான் அரசால் தீவிரவாதி என்று மகுடம் சூட்டப்பட்ட இந்திய நாட்டைச் சேர்ந்த ஒரு நபர் நேற்றைய தினம் இறந்து விட்டார். ஆக மொத்தத்திலே அது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், அந்நிய நாடான பாகிஸ்தானுடைய பார்வையிலே அந்த சரப் சிங் அவர்கள் ஒரு தீவிரவாதி என்று சொல்லிதான் அவருக்கு தூக்கு தண்டனை விதித்திருந்தார். ஆனால் அவர்களை சிறையில் இருக்கக்கூடிய சில கொடுமைக்காரர்கள் தாக்கினார்கள். அதிகமான அளவிலே தாக்கியதால் மனநிலை பாதிக்கப்பட்டு மூல சரிவு ஏற்பட்டு நேற்றைய காலை அதிகாலையிலே மரணம் அடைந்தார். ஆனால் அவரை இந்தியாவுக்கு தனி விமானம் மூலம் கொண்டு வந்து அவருக்கு அவர் எதுவோ அவர் குற்றம் செய்தாரோ இல்லையோ என்று இந்திய காவல்துறைக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அவர் குற்றம் செய்யாத நபராக இருந்திருந்தால் அவரை பாகிஸ்தான் சிறையிலே அடைத்தது குற்றம் என்று சொல்லி பாகிஸ்தானை எதிர்த்து நாங்கள் கண்டிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர் ஒரு குற்றவாளியாக இருந்திருந்தால் இந்திய அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். காரணம், மக்களுடைய வரி பணத்திலே அவர் குற்றவாளியா இல்லையா என்பதை உளவுத்துறை அதிகாரிகளே மீண்டும் சொல்கின்றேன், நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. பாகிஸ்தான் அரசுக்கும் இந்திய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் மட்டும்தான் அவர் குற்றவாளியா அல்லது குற்றமற்றவரா என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலை என்ன? மரணமடைந்த மனிதனை தனி விமானம் மூலம்